கௌதம் மதுமிதா சீரியலில் இன்றைக்கி ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். இது வரைக்கும் வந்ததுலேயே செம அதிரடியான ரகசியத்தை வந்து மதுமிதா கிட்ட வந்து போட்டு உடச்சிட்டாங்க நம்ம அகிலாண்டேஸ்வரி பாட்டி. கௌதமுக்கு வந்து இப்போ வரைக்கும் சகுந்தலா தான் தன்னோட அம்மான்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த ரகசியத்தை வந்து மதுமிதா கிட்ட சொல்லி அவள் தான் பெரிய வில்லி இந்த குடும்பத்துக்கே அப்படிங்கிற சொன்னோன்னே அதிர்ச்சி ஆகுறாங்க மதுமிதா. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கரெக்டாக கேஷியரை அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்தோடனே மரியாதையாக வந்து உண்மையை சொல்லு, யார் காரணம் அப்படின்னு சொன்னோன்னே நான் உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னோடனே கௌதம் சார் மட்டும் இங்கே இல்லை, இருந்திருந்தாருன்னா அவர் காலிலேயே நான் விழுந்து மன்னிப்பு கேட்டிருக்கேன் மேடம், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, அதெல்லாம் இருக்கட்டும், யார் காரணம் முதல்ல சொல்லுங்கள் அப்படின்னு சந்தோஷம் மதுமிதா எல்லாரும் கேட்டோன்னே அவர் கையை தூக்கி வந்து அபிஷேக் முன்னாடியே வந்து கையை தூக்கி காட்ட ஆரம்பிக்கிறாங்க. அபிஷேக் பார்த்து கிட்டக்க கை வந்தோடனே வந்து மதுமிதா வந்து இவன் தான் எல்லாத்துக்கும் காரணமா நினச்சேன் அப்படின்னு சொல்லி ஒரு செகண்ட் யோசிக்கிறதுக்குள்ளே டக்குன்னு கையை திருப்பி லக்ஷ்மிகாந்த் தான் காரணம் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன பேசுகிறீங்க, நான்லாம் எதுவும் காரணம் கிடையாது, என்ன விளாட்றியா, பொய் சொல்லாதடா, அவ எதுக்காகடா என் மேலே தூக்கி பழிய போடுறா அப்படின்னு வந்து லக்ஷ்மிகாந்த் வந்து அவருக்கே தெரியாததுனால இந்த விஷயத்தை வந்து அப்படியே வந்து மதுமிதா முன்னாடி அகிலாண்டேஸ்வரி பாட்டி முன்னாடி எல்லாரும் சொன்னோன்னே, பேசாதானே, எல்லா பிரச்சனையும் ஒன்னால தான் வந்துச்சு, நீ இப்படி செய்வேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலன்னு அகிலாண்டேஸ்வரி வந்து முன்னாடியே வந்து அந்தர்பல்ட்டி அடிக்கிறாங்க இந்த பக்கம் சகுந்தலா. அப்பயே வந்து சகுந்தலா வந்து திட்டம் போட்டுட்டாங்கங்கிற விஷயத்தை வந்து புரிஞ்சுக்கிறாங்க இந்த பக்கம் மதுமிதாவும் அகிலாண்டேஸ்வரி பாட்டியும். எனக்கு என்னமோ சரியாக படலையே அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சாலும் அதை வெளியில் காட்டிக்காமல் பேசிகிட்டு இருக்காங்க இந்த பக்கம். அண்ணா உனக்கு நான் என்ன குறை வச்சேன், இந்த வீட்டில் வந்து கௌதம் வந்து எவ்வளோ தூரம் வந்து மதிப்பு மரியாதையோடு கொடுத்தான், ஆனால் கடைசியில் நீ வந்து இப்படி ஒரு விஷயத்தை வந்து பண்ணிட்டியே, இப்போ பாரு இவங்க எல்லாம் ஒன்றால் வந்து நான் எல்லார் முன்னாடியும் வந்து இவ்வளோ பெரிய கஷ்டத்தை மதுமிதாக்கும் கௌதமுக்கும் கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னோன்னே, என்ன ஜக்கு பேசுகிற அப்படிங்கிறப்ப வந்து கண்ணுலேயே காமிக்கிறதுனால சரி வேறு வழி இல்லை, ஏதோ ஒரு சுச்சுவேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆதாரத்தோடு நான் நிரூபித்து காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் அதிகாரிங்க எல்லார் முன்னாடியும் வந்து இந்த பக்கம் லக்ஷ்மிகாந்தோட வந்து பேங்க்கில் உள்ள வந்து 25 கோடிக்கான வந்து மாற்றின கணக்கு வழக்கு எல்லாத்தையும் வந்து காமிச்சிடுறாங்க. நீ செஞ்சதுக்கான வந்து சரியான தண்டனை இவரை அழைச்சிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி லக்ஷ்மிகாந்தை வந்து அழைச்சிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் அந்த சமயத்தில் தான் வந்து அபிஷேக் வந்து சொல்கிறாங்க தனியாக இருக்கிறப்ப, அம்மா என்னம்மா நீ மாட்டுக்கு வந்து மாமாவை மாட்டி விட்டுட்ட அப்படிங்கிறப்ப கொஞ்சம் நேரம் அமைதியாடுறா, எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மதுமிதா கிட்ட வந்து கையெடுத்து கும்பிடுறாங்க. தயவு செஞ்சு மன்னிச்சிருமா, நான் எனக்கு தெரியாமல் இந்த விஷயம் நடந்தது, என் அண்ணன் இப்படிலாம் செய்வார்னு நினச்சி கூட பார்க்கலன்னு சகுந்தலா வந்து கையெடுத்து மன்னிப்பு கேட்டாங்க. அந்த சமயத்தில் சரி பரவாயில்ல இருக்கட்டும், போய் வந்து அடுத்த வேலையை பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னா இந்த பக்கம் திரும்பிட்டு வந்து செம கோவத்தோட கண்ணை வர கண்ணீரை தொடச்சிட்டு செம கோவமாக வந்து ரூம்குள்ளே போயிட்டு இருக்கிற எல்லா பொருளையும் வந்து உடைக்கிறாங்க. உடைச்சிட்டு என்னம்மா இப்படி செஞ்சுட்ட, மாமா வந்து பாவம் இல்லையா, பின்ன என்ன பண்ண சொல்கிற, இந்நேரத்துக்கு வந்து எல்லா ரகசியமும் வந்து நம்மளை பற்றின விஷயம் வந்து நீ மாட்டியிருப்ப, நம்மளும் வீட்டை விட்டு போகிற மாதிரி ஆயிருந்திருக்கும், எனக்கு வேறு வழி இல்லை, அதனால தான் அண்ணன் மேலே வந்து பழி போடுற மாதிரி ஆயிடுச்சு, விடு எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த இவகிட்ட மதுமிதா கிட்ட நம்ம இப்படி அசிங்கப்பட்டு தோப்போம்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படிங்கிறப்ப எனக்கும் தெரியும்டா, இனிமேல் நான் ஆட போகிற ஆட்டமே வேறு, முதல்ல உங்களுக்கே வந்து எல்லா விஷயத்தையும் வந்து சொல்கிறேன், அப்போ தான் உங்களுக்கே எல்லா விஷயங்களும் புரியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா, அப்படி என்னம்மா எங்களுக்கு தெரியாத ரகசியம் இருக்குது அப்படிங்கிறப்ப உனக்கு தெரியாத ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்குது, நான் சொல்கிறேன் ஒவ்வொன்றா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் மதுமிதா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி சந்தோஷ் கிட்ட எனக்கு என்னவோ நம்புகிற மாதிரியே இல்லை, அவர் லக்ஷ்மிகாந்த் மாமா வந்து இதெல்லாம் செஞ்சிருக்க வாய்ப்பே கிடையாது, எனக்கு ஏதோ கஷ்டமாக இருக்குது, ஏதோ தப்பு நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல மதுமிதா, இதை விட்டு தள்ளு, இப்போதைக்கு வந்து எல்லா பிரச்சனையும் சரியாக போயிடுச்சுல, இதுக்கு மேலே வந்தாலும் நம்ம சரியாக பார்த்துக்கலாம் அப்படின்னு சந்தோஷமும் சரி இந்த பக்கம் அகிலாண்டேஸ்வரி பாட்டியும் வந்து சொல்கிறாங்க. சரி இப்போதைக்கு நான் கிளம்புறேன் அப்படின்னு ஜீவா வந்து சொன்னோன்னே ஜீவாவை கூப்பிட்றாங்க மாயா வந்து. ஆனால் முகத்தை கூட திரும்பி பார்க்காம வந்து மாயா மேலே கோவத்தோடு வந்து ஜீவா கிளம்பி போயிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து விடிஞ்சிருது. விடிஞ்சோடனே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக மதுமிதாவையும் சரி அகிலாண்டேஸ்வரி பாட்டி சந்தோஷ் எல்லாரும் வரிசையாக வந்து நின்னோன்னே இந்த பக்கம் சகுந்தலாவையும் சரி இங்கே அபிஷேக் எல்லாரையும் கூப்பிட்டு வந்து பூசணிக்காவை எடுத்து ஆரத்தி எடுக்கிறாங்க. ஆரத்தி எடுக்கிறப்ப பரவாயில்ல சந்தோஷ், நீங்கள் தான் இது எல்லாத்துக்கும் முக்கிய காரணம், நீங்கள் வந்து நில்லுங்க அப்படிங்கிறப்ப இப்படி ஆளாளுக்கு மாற்றி மாற்றி பண்ணிக்கிட்டு இருந்தால் எப்போ தான் வந்து நம்ம அடுத்த வேலையை வந்து கண்டுபிடிக்கிறது சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பூசணிக்காய் உடச்சிட்றாங்க. பார்த்தியா திஷ்டி எல்லாம் கலைஞ்சிருச்சு, இனிமேல் நம்ம குடும்பத்துக்கு எல்லாமே நல்லது தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்ட்டு இந்த பக்கம் வந்து மதுமிதா கையை பிடிச்சிட்டு யாருக்கும் தெரியாமல் வந்து அகிலாண்டேஸ்வரி பாட்டி வந்து ரூமுக்கு அழைச்சிட்டு போயிடுறாங்க. இங்கே பாருமா, கௌதம் வந்து எங்கே தாம்மா இருக்கான் அப்படிங்கிறப்ப ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ நல்லா இருக்கான். நான் உன்கிட்ட இது வரைக்கும் கௌதம் கிட்ட கூட சொல்லாத ரகசியத்தை ஒன்று சொல்ல போகிறேம்மா, அதை வந்து நீ தான் இந்த குடும்பத்தை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்கிறப்ப, அப்படி என்ன எனக்கு தெரியாது கௌதமுக்கு தெரியாத என்கிட்ட சொல்ல போகிறீங்க அப்படிங்கிறப்ப, நீ நினைக்கிற மாதிரி சகுந்தலா வந்து கௌதமோட அம்மா கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிறீங்க பாட்டி, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படிங்கிறப்ப, ஆமாம் இவ வந்து என் பையன் இருக்கான்ல, என் பையன் கூட வந்து ரெண்டாம் தரமாக வந்து இவ வந்தவ அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னா, அது மட்டும் கிடையாது, கௌதமுக்கு அவங்க அம்மா இருக்காங்களா, அவங்க அம்மாவோட தங்கச்சி வேற ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன சொல்கிறீங்க, கௌதமுக்கு தங்கச்சி இருக்கா, அவங்க அம்மா இன்னும் இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, ஆமாம் இருக்காங்க, அவங்கள தான் வந்து வீட்டை விட்டு துரத்திட்டாங்க. ஆனால் இந்த விஷயம் எதுவுமே வந்து கௌதமுக்கு தெரியாது. அன்னைக்கு மட்டும் வந்து கௌதம் வந்து நான் பழனிக்கு வந்து அழைச்சிட்டு போகாமல் இருந்திருந்தேன்னு வச்சுக்கோங்க, நிச்சயமாக வந்து எல்லா விஷயங்களும் வந்து தடுத்து நிறுத்தியிருப்பேன், என்ன பண்ணுறது. ஆனால் கௌதம் வந்து இன்னமும் வந்து இவங்க தான் சகுந்தலா தான் அவனோட அம்மாவான்னு நினச்சிக்கிட்டு இருக்கான். இந்த விஷயம் வந்து வெளியில் யாருக்கும் தெரியக்கூடாத லெவலுக்கு வந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னப்ப, அவங்கள பார்த்தா அப்படிலாம் தெரியலையே, அப்படிதாம்மா இருக்கும், அவள் தாம்மா முக்கியமான இந்த எல்லாருக்குமே வந்து பெருசாக திட்டம் போட்டு காய் நவுத்தி மருமகளை வந்து வீட்டை விட்டு துரத்திட்டா. இப்போ என்னடான்னா எல்லா சொத்தையும் வந்து இவ அபிஷேக்குக்கும் சரி இந்த பக்கம் மாயாவுக்கும் வந்து சொத்து கொடுக்கணுன்னு முடிவு எடுத்துக்கிட்டு இருக்கா. அன்றைக்கி மட்டும் நான் கௌதம் அழைச்சிட்டு போகாமல் இருந்திருந்தேன்னா கௌதமையும் சேர்த்து வந்து வீட்டை விட்டு அனுப்பியிருப்பா. அது ஏதோ கடவுள் செயல், நல்ல நேரம் நான் வந்து கௌதமா பழனிக்கு அழைச்சிட்டு போயிட்டேன் அப்படிங்கிறப்ப இந்த விஷயத்தை என்னால் நம்பவே முடியலையே. அவங்க கௌதம் மேலே அவ்வளோ அன்பு பாசத்தோடு இருக்காங்க, அவங்கள போய் வந்து நம்ம இப்படிலாம் வந்து சந்தேகப்பட முடியுமா அப்படின்னு கேட்குறப்ப, நீ கேட்குறதெல்லாம் நியாயம், அவ்வளவும் அது நடிப்புமா, அவள் வந்து ரொம்ப மோசமானவ, சொத்துக்காக வந்து என்ன வேணாலும் செய்வா, எனக்கு வந்து எல்லா பிரச்சனையும் அவளால் தான் வருதுன்னு எனக்கு தெரியும். அப்படி தெரிஞ்சிருந்தும் நான் வந்து எதுவும் கௌதம் கிட்ட சொல்லாமல் இருக்கேன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான். கௌதம் இதை சொன்னால் வந்து எப்படி தாங்கிப்பான்னு எனக்கும் தெரியலை. அதே மாதிரி கௌதமோட அவனை பார்த்துக்கிறதுக்காக அவனோட பொண்டாட்டின்னு ஒருத்தி வருவா, அவகிட்ட வந்து சொல்லிட்டா எல்லா பிரச்சனையும் வந்து நிம்மதியாக அவள் பார்த்துப்பாங்கிற தைரியத்தில், மன தைரியத்தில் தான் இத்தனை நாள் வந்து எதுவும் சொல்லாமல் சொல்லியிருக்கேன். இங்கே பாரு, அவள் வந்து ரொம்ப மோசமானவ, நீ தான் கொஞ்சம் வந்து பார்த்து நடந்துக்கணும். இது ஒரு சின்ன சாம்பிள் தான் இந்த 25 கோடி, இது மாதிரி ஏகப்பட்டது இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பாட்டி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. அப்படி ஒரு வேளை இந்த சகுந்தலா தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம்னா இனிமேல் கௌதமுக்கு துணையாக நான் இருப்பேன். அவங்கள எப்படி வந்து எனக்கு சமாளிக்கணுங்கிற விஷயம் தெரியும். ஆனால் இன்னும் என்னால் இந்த விஷயத்தை வந்து நம்ப முடியல. அப்போ என் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லையா அப்படின்னு வந்து கேட்டோன்னா, சேச்சா பாட்டி உங்களை நம்பாமல் நான் வேறு யாரை நம்ப போகிறேன்? எனக்கு சந்தேகம் இருந்துச்சு தான் ஆரம்பத்துலேருந்து. ஆனால் கௌதம் வந்து அவங்க அம்மா மேலே அவ்வளோ பாசமாக இருந்தாங்கல்ல, அதனால தான் நான் வந்து பெருசாக எடுத்துக்கல அப்படின்னு சொன்னோன்னே இதே விஷயத்தை வந்து சகுந்தலா வந்து கரெக்டாக வந்து அபிஷேக் கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. இங்கே பாரு, கௌதம் வந்து உன்னோட அண்ணன் கிடையாது. ஏற்கனவே வந்து நடந்த விஷயம் எல்லாத்தையும் கௌதமோட அம்மாவும் அவன் தங்கச்சியும் வீட்டை விட்டு அனுப்புனதெல்லாம் இந்த பக்கம் அபிஷேக் கிட்ட சொல்லிடுறாங்க. ஓ, அதான் அவன் மேலே எனக்கு துளி கூட பாசம் இல்லாமல் இருக்கா, இரு அப்போ கௌதமுக்கு வந்து ஒரு முடிவு கட்டிடுறேன் அப்படின்னா, அவசரப்படாதடா, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, இதுக்கு தான் நான் இந்த விஷயத்தை எதுவுமே யாருக்கிட்டையும் வந்து சொல்லாமல் மூடி மறைச்சிருந்தேன் இத்தனை வருஷம். ஏன் கௌதம்கே வந்து தெரியாது, நீ மாட்டுக்கு இஷ்டத்துக்கு வந்து உளறி எல்லாருக்கிட்டையும் வந்து நான் இத்தனை வருஷம் சாம்ராஜ்யத்தை கட்டி காத்து வச்சுருந்ததை உடச்சி விட்டுறாத, கொஞ்சம் புத்திசாலித்தனமாக யோசிக்கிற வழியை பாரு அப்படின்னு சொன்னோன்னே, சரி அப்போ எப்படி தான் வந்து இந்த மதுமிதாவை வந்து நம்ம சீக்கிரமாக சமாளிக்கிறது அப்படிங்கிறப்ப அவளுக்கு வந்து நான் பார்த்துக்கிறேன், எனக்கு எந்த இடத்துல இனிமேல் வந்து என் அண்ணனை வேற வந்து உள்ளே போக வச்சுட்டால அவளுக்கு நான் முடிவு கட்டாமல் விடமாட்டேங்கிற மாதிரி அதிரடியாக வந்து சொல்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.